Assalamu alaikum warahmathullahi wabarakathuhu.
அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை ஒருபோதும் அல்லாஹ் கைவிட மாட்டான். ஈமான் கொண்டவர்கள் எதற்கும் யாருக்கும் பயம் கொள்ள தேவையில்லை. அல்லாஹ் அவர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் ஒருவனை நேசித்து விட்டால், இந்த அரசன் ஒருவரை நேசித்து விட்டால், அர் ரஹ்மான் ஒருவரை நேசித்து விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஹப்பல்லாஹுல் அப்த், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை நேசித்து விட்டால், நாதா ஜிப்ரீல், ஜிப்ரீலை அழைப்பான். ஜிப்ரீலை அழைத்து சொல்லுவான், ஜிப்ரீல், இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள் என்று சொல்லுவான். அல்லாஹு அக்பர். அவ்வளவு பிரம்மாண்ட படைப்பு அந்த ஜிப்ரீல். அவரை அழைத்து சொல்லுவான், ஜிப்ரீல், இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், நீங்களும் நேசியுங்கள் என்று. நாம் அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவருடைய பெயரை ஜிப்ரீலுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான். உபையை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த சூறாவை ஓது என்று அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து கேட்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். உபை கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ் என் பெயரை சொன்னானா? ஆம் உபை என்று சொன்னார்கள். ஜிப்ரீலை அழைத்து சொல்லுவான். ஜிப்ரீல் வானத்தில் உள்ள மலக்குகளை அழைத்து சொல்லுவார், இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான், ஜிப்ரீலாகிய நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள். அந்த கட்டளை அதற்கு பிறகு பூமியில் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படும். பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அடியானை நேசிப்பார்கள். மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். சுப்ஹானல்லாஹ், என்ன ஹதீஸ் அது! யார் என் நேசருக்கு நோவினை செய்வானோ, நான் நேசிக்கக்கூடிய ரஹ்மான் நேசிக்கக்கூடிய அடியானுக்கு யார் ஒருவன் நோவினை தீங்கிழைப்பானோ, வலியன் இறைநேசருக்கு. இறைநேசம் என்பது நம்முடைய சமூகத்தில் பொறுத்தவரை ஒரு அறியாமையின் புரிவு. அதெல்லாம் ஒரு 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 தலைமுறையில் ஒருவர் இருப்பார். இந்த தலைமுறையில் இறைநேசர் யார்? ஏதோ ஒரு தர்காவை அடையாளம் காட்டி அவர் இறைநேசராக வாழ்ந்தார், அல்லது யாரோ ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொல்வார்கள். அப்படி அல்ல. இறைநேசர்கள் எங்கும் நிரம்பி இருப்பார்கள். குர்ஆன் சொல்லுகின்ற தன்மையில் இருந்தால், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் அல்லதீன ஆமனூ வ கானூ யத்தகூன். அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய, தொடர்ச்சியாக அல்லாஹ்வை பயந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோரும் அல்லாஹ்வின் இறை நேசர்கள் தான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னை ஆக்குவானாக, உங்களை ஆக்குவானாக. ஈமான் கொண்டு அல்லாஹ்வை பயந்தவர்கள், மன் ஆதாலி வலியன், அந்த வலியை யார் நோவினை செய்கிறானோ அவனுக்கு எதிராக போரை நான் பிரகடனம் செய்கிறேன்.
ஒரு மனிதன் தொடர்ச்சியாக ஃபரதான வணக்கங்களை செய்கிறான், அதற்கு பிறகு நஃபிலான வணக்கங்களையும் தொடர்ச்சியாக செய்கிறான். என் நேசம் அவனுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் அவனை நேசித்து விட்டால் அவனுடைய செயலின் காரணமாக நான் அவன் பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன், அவன் கேட்கக்கூடிய காதாகிறேன், செவியாகிறேன், அவன் நடக்கக்கூடிய காலாகிறேன். எல்லா புறமும் அல்லாஹ்வின் உதவியால் அவன் சூழப்படுவான். அவன் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான், அவன் பாதுகாப்பை வேண்டினால் அல்லாஹ் பாதுகாப்பை அளிப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸுடைய இறுதியில் சொன்னார்கள், வமா தரத்தத்து அன் ஷைஇன் அன ஃபாஇலுஹு, எதையும் செய்வதிலிருந்து என்னை எதுவும் தடுமாற்றம் செய்யாது. தடுமாற்றம் அல்லாஹ்வுடைய குணம் அல்ல. ஆனால் நான் தடுமாறுகிறேன் ஒரு முஃமினுடைய உயிரை கைப்பற்றும் போது அவன் அதை வெறுக்கும் நிலையில். இதை புரிவதற்கு எத்துணை ஆண்டுகளை நாம் கழித்தாலும் அல்லாஹ் இதில் புரிதலை கொடுத்தால் நாம் வெற்றி அடைந்தவர்கள். அல்லாஹ் நம்மை நேசிக்கக்கூடிய முறையை பாருங்கள். ஒரு முஃமினை அல்லாஹ் நேசிக்கக்கூடிய முறையை பாருங்கள். ஒரு முஃமினுடைய உயிர் அவன் வெறுக்கக்கூடிய நிலையில் கைப்பற்றப்படும் போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளால், அவனுடைய முஹப்பத்தால் அல்லாஹ் தடுமாறுகிறான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த மகத்துவமிக்கவன் அவனுடைய நேசத்தோடு இந்த பூமியில் வாழ்பவர்கள் வெற்றி அடைவார்கள். அல்லாஹ்வை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அறிந்தவர்கள் அதிகம் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். அல்லாஹ்வை அதிகம் நேசிப்பவர்கள் அல்லாஹ்வை அதிகம் பயப்படுவார்கள். அல்லாஹ்வை அதிகம் பயப்படுபவர்கள் இந்த பூமியிலும் மறுமையிலும் வெற்றி அடைந்து விடுவார்கள்.